kabaddi குழு முருங்கால் அணியினரும் தமிழ்மண்
காளியம்மன் kabaddi குழு அதனை எதிர்த்த
வாசிட்டு இருக்க, சீக்கிரம் வாங்க. காளியம்மன் அதனை எதிர்த்து ஜெம்ஸ் நினைவாக வெண்புறா. தேர்ட் ரைடு சொல்லியாச்சு. செல்லையா ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு தேர்ட் ரைடு.
சாம்பிராண்ல ஒரு புள்ளி.
kabaddi போட்டிக்கு வருகை தந்த TN67 PASANGA YouTube channel அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், வாங்கி பேசாதீங்க. அண்ணே, அதுக்கு அடுத்த போட்டி வரிசையா சொல்ற கேட்டுக்கோங்க. பள்ளவட்டி சி காளியம்மன் அதனை எதிர்த்தாடும் ஜெம்ஸ் நினைவாக வெண்புறா மீனம்பட்டி. அதற்கடுத்த போட்டியாக தேசிய தலைவர் அகாடமி வத்ரா அணியினரும் அதனை எதிர்த்து முருகன் மெமோரியல் kabaddi குழு ஏ அணியினரும் விளையாட போகிறார்கள். அதற்கடுத்த அணியாக காளியம்மன் பி பல்லவட்டி அணியினரும் கலைப்பாண்டி ஆலம்பட்டி அணியினரும். அதற்கடுத்தபடியாக காளிமாரி kabaddi குழு முருங்காலி அணியினரும் தமிழ்மண் பிரெண்ட்ஸ் புள்ளக்கவுண்டம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருந்துக்கோங்க. மேட்ச் வரிசையா சொல்லியாச்சு. பள்ளவட்டி சி காளியம்மன் அணியினரும் ஜெம்ஸ் நினைவாக வெண்புறா மீனம்பட்டி தேசிய தலைவர் அகாடமி பத்ரா அணியினரும் முருகன் மெமோரியல் kabaddi குழு ஏ காளியம்மன் பி காளியம்மன் பள்ளவட்டி பி கலைப்பாட்டி ஆலம்பட்டி காளிமாரி kabaddi குழு முருங்காலி தமிழ்மண் பிரெண்ட்ஸ் கிளப் புள்ளக்கவுண்டம்பட்டி. டீம் வரிசையா சொல்லியாச்சு. எல்லா டீமும் தயார் நிலையில் இருந்துக்குங்க. டயம் கம்மியாக தானே கொடுப்போம் சொல்லிட்டேன்.
1 பாயிண்ட் தளவாய்புரம். தளவாய்புரம் 3 புள்ளிகளும் வின்சா சயம்பரம் 2 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். நம்ம சுத்தி வேடிக்கை பார்க்குறோம், கம்ப அமுக்காம இருங்கண்ணே. உடஞ்சு வச்சு பாத்துக்கோங்க.
Naranapuram 1 + 2 3 பாயிண்ட் நாரணாபுரம் அணியினருக்கு.
இல்லை, ஆடியன்ஸ் கொஞ்சம் கம்பம் மட்டும் அவுக்காம இருக்கணே. அது உடஞ்சிருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஆடியன்ஸ் மட்டும் கம்பம் மட்டும் அவுக்காம இருங்க. மின்சார 2 புள்ளிகளும் ஸ்கூல் பாய்ஸ் அணியினர் 4 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். டைமர் பவர் மின்சார அணியினர்.
ஜெம்ஸ் நினைவாக.
நீ போறியா?
தேர்ட் ரைட் நாராயண தேர்ட் ரைட். செகண்ட் ரைடு தானப்பா. கடைசி 2 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். முதல் சுற்று கடைசி 2 நிமிடம். ரைட் அவுட் செல்லையா ஸ்போர்ட்ஸ் அணியினருக்கு raid out. Third raid Chellaiah sports third raid.
செவனுக்கு ஒரு புள்ளியிலும் ஸ்கூல் பாய்ஸ் 4 புள்ளிகள் அடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே பள்ளவெட்டி பி காளியம்மன் எதிர்த்து ஜெம்ஸ் நினைவாக வெண்புறா மீனம்பட்டி. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அதற்கு அடுத்த போட்டியாக தேசிய தலைவர் அகாடமி வத்ரா அணியினரும் முருகன் மெமோரியல் kabaddi குழு ஏ அணியினரும் ரெண்டு டீமும் தயாரா வச்சுக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அதற்கு அடுத்த போட்டியாக இளந்தன்றல் ஏ அதனை எதிர்த்து VS ராஜா வேலாயுதபுரம் அணியினரும்.
ஸ்கூல் பாய்ஸ் அணியினர் 4 புள்ளிகள் அடுத்து சம புள்ளியில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இரண்டாம் ஆட்டத்தில் கடைசி 5 நிமிடம். வென்ஸ்டார் 4 புள்ளிகள், ஸ்கூல் பாய் சலையாபுரம் 4 புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளியில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஆட்டம் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
லாஸ்ட் 1 மினிட், ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். சரி, 1 பாயிண்ட் செல்லையா ஸ்போர்ட்ஸ்.
பல்லவட்டி பி காளியம்மன் kabaddi குழு. அதனை எதிர்த்தாடும் ஜெம்ஸ் நினைவாக வெண்புறா மீனம்பட்டி.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். வின்சார் அணி 4 புள்ளியும் ஸ்கூல் பாய்ஸ் 6 புள்ளிகள் எடுத்து ஆடி கொண்டிருக்கிறது.
முருகன் மெமோரியல் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கரெக்டா பாப்பா, கரெக்டா.
மேட்ச் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ல பல்லவட்டி பி காளியம்மன் kabaddi குழு, அதனை எதிர்த்து ஜெம்ஸ் நினைவாக வெண்புறா மீனம்பட்டி. சீக்கிரம் வாங்க. முதல் கிரவுண்டுக்கு.
ஒரு புள்ளி வின்சார் அணிக்கு ஒரு புள்ளி.
ரெண்டாவது கிரவுண்டுக்கு தேசிய தலைவர் அகாடமி, அதனை எதிர்த்து முருகன் மெமோரியல் kabaddi குழு ஏ. ரெண்டாவது கிரவுண்டுக்கு வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது ரெண்டாவது கிரவுண்ட்லயும். டீம் வாசிச்சுட்டு இருக்க, சீக்கிரம் வாங்க.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
பல்லவட்டி பி காளியம்மன், அதனை எதிர்த்து ஜெம்ஸ் நினைவாக வெண்புறா மீனம்பட்டி. சீக்கிரம் வாங்கண்ணே. முதல் கிரவுண்டு ஃப்ரீயா தானே இருக்கு. மேட்ச் முடிஞ்சு சீக்கிரம் வாங்க.
சிவகாமிபுரம் போனஸ் ஒரு பாயிண்ட் 7 புள்ளி.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இந்த அணியில் வெற்றி பெற்ற தளவாய் அணியினர் வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகிறது.
தளவாய்புரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இது தளவாய்புரம்.